தாம்பரம் தெற்கு பகுதி நாற்பத்தி ஆறாவது வட்டக்கழக தேமுதிக சார்பில் கேப்டனின் மூத்த மகன் விஜய பிரபாகரனின் பிறந்த நாளை கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மூத்த மகன் விஜய பிரபாகரன் பிறந்தநாள் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. விஜய பிரபாகரனின் பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள், கழக கொடியேற்றி இனிப்பு வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று தேமுதிக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் வழிகாட்டுதல்படி தாம்பரம் தெற்கு பகுதி நாற்பத்தி ஆறாவது வார்டு தேமுதிக சார்பில் விஜய பிரபாகரனின் பிறந்த நாளை முன்னிட்டு கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தேமுதிக தாம்பரம் தெற்கு பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா முன்னிலையில் செங்கல்பட்டு மாவட்ட கழக துணை செயலாளர் செழியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். சேலையூர் அம்மா உணவகம் அருகில் சேலையூர் காவல் நிலையம் பின்புறமும் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாற்பத்தி ஆறாவது வட்டக்கழக செயலாளர் டி காந்தி ராஜ்குமார் தலைமையில் வட்டக்கழக அவைத் தலைவர் ஜெயச்சந்திரன், வட்டக்கழக பொருளாளர் அருள் கிரேசஸ், வட்ட துணை செயலாளர் பீட்டர், கேப்டன் மன்ற செயலாளர் பாண்டி ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக தாம்பரம் தெற்கு பகுதி துணை செயலாளர் ஏழுமலை, துணை செயலாளர் தமிழரசி, துணை செயலாளர் ஐ கே தர்மா, மாவட்ட பிரதிநிதி பாலமுருகன், கேப்டன் மன்ற செயலாளர் நெருமூர் ராஜேந்திரன், மகளிர் அணி செயலாளர் டாக்டர் சுமதி, கிழக்கு பகுதி துணை செயலாளர் இ குமார், அறுபத்தி மூன்றாவது வார்டு வட்ட செயலாளர் கே குமார், அவைத்தலைவர் தேன் என்ற லட்சுமிகாந்த், நாற்பத்தி ஏழாவது வார்டு வட்ட செயலாளர் ராஜ்குமார், அவைத்தலைவர் ராஜன், நாற்பத்தி ஐந்தாவது வார்டு வட்ட செயலாளர் நாகராஜ், அறுபத்தி நான்காவது வார்டு வட்ட செயலாளர் கன்னியப்பன், அவைத்தலைவர் சங்கர் உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நமது இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நாற்பத்தாறாயிரம் வட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் காந்தி அவர்களின் தலைமையில் மாவட்ட கழக துணைச் செயலாளர் மாமன்ற வார்டு கவுன்சிலர் எக்ஸ் கவுன்சிலர் அண்ணன்.
ஏழைகள் எழுச்சி தலைவர் விஜய பிரபாகரன், ஏழைகள் எழுச்சி தலைவர் விஜய பிரபாகரன், கழகத்தின் பொதுச் செயலாளர் அந்நியார், கழகத்தின் பொதுச் செயலாளர் அந்நியார், கழகத்தின் பொதுச் செயலாளர் அந்நியார், எங்கள் தெய்வம் கேப்டன், எங்கள் தெய்வம் கேப்டன், மக்கள் தெய்வம் கேப்டன், எங்கள் தெய்வம் கேப்டன்.